அரகர சிவசிவமாக தேவ அர்ஜுனனு வழி நடந்தே.
நாககன்னி வளர்ந்தானில ஹரஹர சிவ சிவ மகா தேவ நான் அர்ஜுனால் வாலி நாடந்த.
வனமாய் வனம் கடந்து அரகர சிவசிவமாக தேவ அர்ஜுனனு வழி நடந்தே.
ஆனமை வனங்காடந்து ஹரஹர சிவ சிவ மகா தேவ நான் அர்ஜுனால் வாலி நாடந்த.
பகையாளியை ஜெயிப்பதற்கு அரகர சிவசிவமாக தேவ பார்த்திபானு வழி நடந்தே.
பகையாளியை ஜெய்வாதற்கு ஹரஹர சிவ சிவ மகா தேவ நான் பார்த்திபாலு வழி நாடந்தேன்.
நாககண்ணி வனந்தனிலே அரகர அர்ஜுனனும் வழி நடந்தே.
நாககன்னி வனந்தலிலே அரகரா அர்ஜுனனும் வழி நடந்தேன்.
பூமி தன்னை பார்த்த கண்ணால் சிவ சிவா அர்ஜுனனும் வழி நடந்தேன்.
பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகரா பின் திரும்பி பாரமலே.
இந்த வனம் தான் கடந்து நான் தான் எல் விஜயன் வழி நடந்தேன்.
இந்த வனம் தான் கடந்து அரகரா எல் விஜயன் தான் நடந்தேன்.
இந்த வனம் தான் கடந்து எல் விஜயன் வழி நடந்தேன்.
இந்த வானம் தான் கடந்து எல்விஜயன்
வனமாய் வனம் கடந்து வருகிறேனே வாழ்விஜயன்.
வனமாய் வனம் கடந்து வருகின்றனே வாழ்விஜயன்.
ஒட்ட நல்லவர் நடைய ஓடி வரு அர்ஜுனானு. இதோ நாககன்னிகன் வனத்தை கடந்து விட்டேன். அடுத்த வனமாகப்பட்டது ரதிமோகினி வனம். இந்த வனத்தை தான் கடந்து அது வேகமாக செல்ல வேண்டும். புறப்படுகின்றேன். ரதி மோகினி வனந்தானிலே அரகர சிவசிவமாக தேவ அர்ஜுனனு வழிநாடந்து.
ராதி மோகினி வனந்தானிலே அரகர சிவ சிவமாக தேவ நான் அர்ஜுனால் வாலி நாடந்த.
எதிராளியை ஜெயிப்பதற்கு அரகர சிவசிவமாக தேவ விஜயன் வழிநாடந்து.
எதிராளியை ஜெயிப்பதற்கு அரகர சிவ சிவமாக தேவ நான் எல் விஜயன் தானாடந்தேன்.
ரதிமோகினி வனந்தனிலே சிவசிவா அர்ஜுனனு வழி நடந்தே.
ரதிமோகினி வனந்தலிலே அரகர அர்ஜுனனும் வழி நடந்தே.
பூமி தன்னை பார்த்த கண்ணால் சிவசிவா அர்ஜுனனும் வழி நடந்தே.
பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகரா பின் திரும்பி பாரமலே.
இந்த வானம் நான் கடந்து எல் விஜயன் வழி நடந்தே.
இந்த வானம் தான் கடந்து எல்விஜயல் தான் நடந்து
வனமாய் வனம் கடந்து வருகிறேனே வாழ்விஜயன்.
அந்த வண்ணமாய் வானம் கடந்து வருகின்றனே வாழ்விஜயன்.
அந்த ஓட்ட நல்லவர் நடைய ஓடி வரேன் அர்ஜுனானோ. இதோ ரதிமோகினி வனத்தை கடந்து விட்டு அடுத்த வனமாகப்பட்டது ஏலகண்ணி வனம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ வனங்களை கடந்து வந்து விட்டு இந்த வனத்தை பார்த்தால் எப்படியெல்லாம் இருக்கின்றது தெரியுமா? இந்த வனம் ஏலகண்ணி.
அள்ளி வச்ச மல்லிகையா, புள்ளி வச்ச பொன்பயிலையா, என்ன தயக்கம் என்ன மயக்கம், என்ன தயக்கம் என்ன மயக்கம், அவர் சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கம். அள்ளி வச்ச மல்லிகையா, புள்ளி வச்ச பொன்பயிலே. மாமாவனே உந்தன் ஆசை மெய்யானதா, நீ பூங்கொடி இந்த பூமி பொய்யாகுமா? காதல் சொன்ன யாவும் என்னை காவல் காக்குமா? நேத்து சொன்ன வார்த்தை நேரம் மாறி போகுமா? தங்க நிறம் கருகுமா? ஒரு வெள்ளந்தான் பொறுக்குமா? நம்பி தானே வந்து விழுந்தேனே அள்ளி வச்ச மல்லிகையா, புள்ளி வச்ச பொன்மையிலே. ஆகாயமோ இந்த மண்ணோ சாட்சியடி, யார் கேட்டது மனசாட்சி போதும் என்னே. பாதம் நோகும் போது உள்ளம் கையால் தாங்கவா, பொய்யே சொல்ல வேணாம் சின்ன கைதான் தாங்குமா? வெண்ணிலவே உதிருமா, நட்சத்திரம் நகருமா? நெசத்தா மாமா உண்மை சொல்லு மாமா. அள்ளி வச்ச மல்லிகையா, புள்ளி வச்ச பொன்பயிலையா, அள்ளி வச்ச மல்லிகையா, புள்ளி வச்ச பொன்பயிலே. அடேங்கப்பா, இப்படிலாம் என்னோட நந்தவனத்துல பூக்கள் அழகா பூத்து குலுங்குது. இந்த பார்க்கும் பொழுது மன மகிழ்வு நிறைய இருக்கு. அதனால தோழிமார்களை அழைக்க வேண்டும், ஆடிப்படி சந்தோஷம் விளையாடணும். அவர்களை அழைத்து பார்க்கலாமா? ஹலோ. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராய தோழி வாராயோ, வண்ணப்பந்தால் காண வாராயோ. வாராய தோழி வாராயோ, வண்ணப்பந்தால் காண வாராயோ. மனமே வனமே காணோ, திருநாளை காண வாராயோ. வாராய தோழி வாரா.
வாராயோ வனப்பந்தல் தோழி வாராயோ.
Hello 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 hello, ஃபுல்லா கெயின் வாலிங்க. Hello hello hello. வண்ண கோலம் கொண்ட மகளே, புது கோலம் போடு மகிழே. குண கோலம் கொண்ட கொடியே, நம் குலவாழ பாடு கனியே. சிரிக்காத வாயோ சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. சிரிக்காத வாயோ சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. வாராய்
வாராய தோழி வாராயோ
வனப்பதல் காண வாராயோ. தண்டையாக காண வருவாள், தளிரிவை போல தாவி அணைவாள். கண்டையாக சேர்ந்து மகிழ்வாள், இரு கதன் மூடி மார்பில் தூயில்வாள். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ. எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ. வாராய்
வாராய தோழி வாராயோ
வனப்பந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும், முன்பு புரியாத உண்மை புரியும். மயங்காத கண்ணு மயங்கும், முன்பு விளங்காத கேள்வி விளங்கும். இரவோடு நெருங்க முருகாதோ, இரண்டோடு மூன்று விளங்காதோ. இரவோடு நெருங்க முருகாதோ, இரண்டோடு மூன்று விளங்காதோ. வாராயன் தோழி வாராயோ, வண்ணப்பதல் காண வாராயோ. மனமே மனமே காணோம் திருநாளை காண வாராயோ வாராயோ தோழி வாராயோ வண்ண பதல் காண வாராயோ வாராயோ தோழி வாராயோ வண்ண பதல் காண வாராயோ. கல்யாண மேல வாசிங்க. கல்யாண
நீராடும் பூந்தோட்டமே இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதமா, கல்யாணம் வைபோகம் தன்னாலகுதமா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதமா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதமா, கல்யாணம் வைபோகம் தன்னாலகுதமா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதமா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டம். உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறுத்ததுண்டு, சின்ன சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் எத்தனை நாள் உண்மை ஒன்று மறுத்ததுண்டு, சின்ன சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போட்டதென்ன வேஷம் இனி போதும் போதும் மோசம், நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்சையெல்ல பாடலிலே என்னை எலி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதைய மறுத்து விட்டேன். நெஞ்சையெல்ல பாடலிலே என்னை எலி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதைய மறுத்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ, உன்னுடைய சரீரம் நான், ஒன்றை ஒன்றுதான் இனிமேல் பிரியாது, அல்ல அல்லதான் அமுதம் குறையாது. தெல்லு தமிழ் பல்லு உன் கண்ணில் உள்ள கல்லு என்னாலும் உன்னாதும் என்னை நீங்காது, இனி காலந்தோறும் ஓயாது ஆலாபனம். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. ஏங்க இன்னைக்கு என்ன கிழமை? ஆமா திங்கக்கிழமையா? ஏங்க நீங்க வேற, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க. வாமா, என்னாச்சு? இல்லை என்ன சேர்த்து போட்டுக்கலாம்ல. ஏங்க அண்ணா இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகிறது வழக்கங்க. நான் வந்துட்டேன். இன்னொருத்தி முடியலையா படுத்துட்டா. ஆமா கவுந்துட்டா. முடியலங்க, முடியலை, உடம்புக்கு சரியில்லை, வயித்தாலையா போகுதா பின்னாடி கிளப்பிட்டு ஊசி போடணுமா. அதனால
மாறிக்கொழுந்து
என்னம்மா கிருஷ்ணவேணி
ஓ மனசுக்குள்ள
உள்ளதை நீ கண்டுபிடி.
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா. ஆமாமா அது ரேசந்தானம்மா ஏ மாமா எப்ப வருவானம்மா ஈ மாறி கொழுந்து
வருவாரம்மா. என்னம்மா கிருஷ்ணவேணி
ஓ மனசுக்குள்ள
உள்ளதை நீ கண்டுபிடி.
ரோசா உள்ள காளியம்மா வேகமுள்ள மாமா
மாமா
கண்ணி பொண்ணு கண்ணு வச்சு கட்டிக்கிட்ட மாமா
மாமா
தூங்காம காத்திருந்தே தொட்டு தொட்டு பேசலையே, தூங்காம காத்திருந்தே தொட்டு தொட்டும் பேசலையே, தோளோடு சேரலையே மாம மனோ மாறலை. ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா. நீ மாறிக்கொழுந்து
என்னம்மா கிருஷ்ணவேணி
ஓ மனசுக்குள்ள
உள்ளதை நீ கண்டுபிடி.
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா. இதுக்கெல்லாம் காரணம் என்னங்கிறத நான் அப்புறம் சொல்லிடுறேன்.
சரிங்க சார்.
இப்ப என்ன வேலைக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
இப்போ என்ன வேலைக்கு வந்திருக்கோம்?
நந்தவனம் செல்ல வேண்டும், ஆடிப்படி சந்தோஷம் விளையாடணும். ஏன்னா நந்தவனம் நம்மளோட சொந்தவனம்.
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா.
இது நமக்காக மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம் நந்தவனம் இல்லையா?
ஆமாம்மா ஆமாம்மா
அதனால இந்த வனம் ஏலகனி வனம். இதுல யாரும் உள்ள வர முடியாது, வந்தால் திரும்பி போக முடியாது இல்லையா?
ஆமாம்மா.
நம்மளோட அனுமதியோட தான் உள்ள வரணும். நம்ம அனுமதி கொடுக்கலன்னா யாரும் உள்ள வர முடியாது.
யாருமே வர முடியாதும்மா.
ஆமா, இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஓடி ஆடி பாடி விளையாடணும். எப்படி போகலாம்?
எப்படி போகலாம் நீங்களே சொல்லுங்கம்மா.
வேகமா போயிடுவோமா?
கும்மி அடிச்சு போகலாமா இல்லை அப்புறம் அடிச்சு பிடிச்சி விளையாடலாமா?
இல்ல கும்மி அடிக்கிறது பழைய விளையாட்டுடி, வேணாம் வேணாம். அடிக்கிறதுனா என்ன? கும்மி பிடிக்கிறதுனா
ஆமாம்மா. பந்து
ஹை கிச்சு கிச்சு நம்பலாம்.
ஏ சின்ன பிள்ளைல அதெல்லாம் விளையாண்டு வந்ததாயா? ஆமா
அவ அதெல்லாம் விளையாண்டுட்டு தான் வந்திருக்கிறான். பூவெல்லாம் பறிச்சு பந்து கட்டி விளையாடுறது ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா?
ஆமாம்மா. ஆமா.
அதனால அது வேணாம்.
சரி, அப்ப என்ன விளையாடலாம்?
நான் பாட்டு பாடுறேன், நீ கொஞ்ச நேரம் ஆடு, சரியா?
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
அப்படி போகலாமா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஆடி பாடி ஓடி விளையாண்டுட்டு போயிட்டே இருக்கலாமா?
நேரம் போறதே தெரியாது.
நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், நீங்களா மரம் செடி கொடி. அப்படியா? அது.